மார்னிங் எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? நம்ம இப்போ தீபாவளி ரெசிபி வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நேற்றுலேருந்து மைதா மாவோட ரெசிபிலாம் ஸ்வீட்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுஷா வந்து பண்ணியிருந்தா ரொம்ப சூப்பராக வந்து வந்திருந்து நல்லா ஊறினா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவே நல்லாவே வந்து வரும். ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி நம்ம மைதா மாவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து மைதா மாவை வச்சு நம்ம சோமாஸ் தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே வந்து காட்டிடுறேன். சோமாஸ்க்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சோமாஸ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மாவு பிசையறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவும் எடுத்துகிட்டு இருக்கேன். இல்லை உங்களுக்கு வேண்டாம் ஃபுல்லாக மைதா மாவே போதும், மைதா மாவே வந்து 2 கப்பாக எடுத்துக்கலாம். இது ஒரு கப்பு, இது ஒரு கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கோதுமை மாவு ஒரு கப்பு, மைதா மாவு ஒரு கப்பு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசையறதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக வந்து சோடா உப்பு, நெய், ஜலமாக தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். இது வந்து மாவு மேல் மாவு பிசையறதுக்கு. அடுத்தது உள்ள பூரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவை வந்து ஒரு கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் நல்லா தாராளமாக. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை ஒரு கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். தேங்காய் வந்து வேணும். தேங்காய் இல்லைன்னா கொப்பரை, கொப்பரை இருந்தால் கொப்பரை கூட வந்து எடுத்துக்கலாம். கொப்பரை அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா ப்ரௌன் சுகர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். 2 கப்பு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்ந்து 2 கப்பு சக்கரை வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஸ்வீட் வேணும்னா இன்னும் நீங்கள் ஜாஸ்தி கூட வந்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ரவையும் பொட்டுக்கடலையும் தனித்தனியாக நம்ம வறுத்துக்க போகிறோம். தேங்காயும் வறுத்துக்க போகிறோம். சர்க்கரையை பொடிச்சிக்க போகிறோம், பொட்டுக்கடலையும் வந்து பொடிச்சிக்க போகிறோம். உள்ள பூரணத்துக்கு அப்படியே பண்ணும்போது ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருவோம். மாவு பிசைஞ்சு அது பாட்டுக்கு ஊறிட்டு இருக்கணும் ஒரு நல்லா ஒரு அரை மணி நேரம். அது ஊறுற நேரத்தில் நம்ம இதெல்லாம் வந்து வறுத்துன்னு விடுவோம். ஒன்று ஒன்றா வந்து வறுத்து தான் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாவு குழைக்கிறத வந்து காட்டுறேன் உங்களுக்கு. கோதுமை மாவு வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுன்னு விட்றேன். நீங்கள் ஃபுல்லாக மைதா மாவு எடுத்துக்கிறேன் அப்படி எடுத்துக்கிறேன் இல்லைனாலும் எடுத்துக்கலாம் வந்து, அதுவும் வந்து நல்லா தான் வந்து இருக்கும். அடுத்தது மைதா மாவு வந்து போட்டுக்கிறேன். இப்போது ஒரே ஒரு சிட்டிக்கை சோடா உப்பு வந்து போட்டுக்கலாம். ஜாஸ்தி இல்லை, நல்லா உப்பி நல்லா கரகரன்னு வரத்துக்காக சோடா உப்பு வந்து சேர்த்துக்கணும். நல்லாவே வந்து இருக்கும், சூப்பராக வந்து வரும். அதனால் அடுத்தது சால்ட்டு சும்மா ஒரே ஒரு சிட்டிக்கை, எந்த ஸ்வீட் பண்ணாலும் சால்ட்டு கொஞ்சம் போடும்போது நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சிட்டிக்கை வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து இந்த சோமாஸ் வந்து பண்ணுவாள். அது மாதிரி பேரும் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி வந்து இருக்கும். கர்ஜிக்காம்பா ஒன்று ஒன்று ஒரு ஒன்று சொல்லுவாள், ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாள். நாங்கள் வந்து சோமாஸ் தான் வந்து சொல்லுவோம். அது ஒரு ஒரு ஊரில் ஒன்று ஒன்று சொல்லுவாள் எல்லாருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து அதே மாதிரி உள்ள பூர்ணத்துக்கும் ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று வந்து வைப்பா ஒரு ஒரு மாதிரி. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து உங்களுக்கு மைதா மாவில் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வெறும் மைதா மாவே வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கோதுமை மாவில் இந்த சோமாஸும் வந்து பண்ணலாம், இந்த ஸ்வீட்டும் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதுனால, அதாவது மைதா மாவில் இந்த ஸ்வீட்டும் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறனால நான் இந்த மைதா மாவில் இன்றைக்கி இதை வச்சு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு.
நல்லா ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து நான் நெய் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதை வந்து சேர்த்துண்டாச்சு. நல்லா நெய்யை விட்டுது நல்லா சேர்த்து ஒன்று கலரி விட்டுப்போம். விட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருவோம். அது பாட்டுக்கு ஊறின்னு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுப்போம். ரொம்ப ஜாஸ்தி ஹார்டாகவும் வேணாம், ரொம்ப வந்து சாஃப்டாக லூஸாகவும் வேணாம். இது வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம நேற்றுக்கு பாதுஷாக்கு பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தான் வந்து பிசையணும். நேற்றுக்கு நான் வந்து பாதுஷாவோட வீடியோ வந்து போட்டிருந்தேன், நிறைய பேர் பார்க்கலன்னு நினைக்கிறேன். போய் பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக வந்து நல்லாவே வந்து வரும். நீங்கள் வந்து இந்த தீபாவளிக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நெய் கிண்ணத்துலேயே வந்து நல்லா இந்த மாவை போட்டு பரட்டி எடுத்தாச்சு. நெய் நிறைய ஒட்டின்னு இருக்கும் இல்லையா. ஒன்று நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போது ரவையை வந்து வறுத்து ஒரு பக்கம் வச்சு நடுவோம். ரவை வந்து நல்லா செவக்கவே வந்து வறுத்து நடுவோம். ஏற்கனவே வறுத்த ரவை தான் இது. இருந்தாலும் நான் வந்து ஒன்று மேலாக வந்து வறுத்துக்கிறேன், ஒன்று சூடு பண்ணிக்கிறேன் எல்லாத்தையும். அதே மாதிரி பொட்டுக்கல்லையும் வந்து நம்ம பொடிக்க போகிறோம். இருந்தாலும் ஒன்று சூடு ஆக்கிக்கணும், ஒன்று வந்து வறுத்து நடுவோம் பொட்டுக்கல்லையும். தேங்காவையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வறுத்துக்கணும். இது எல்லாமே வந்து வறுத்துட்டு பார்ப்போம். இதையும் வந்து வறுத்துக்க போகிறேன். அடுத்தது வந்து பொட்டுக்கல்லையும் ஒரு சூடு பண்ணிக்க போகிறேன். அடுத்தது தேங்காய் வறுக்கும் போது நான் உங்களுக்கு இந்த பதம் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை வறுத்தாச்சு, பொட்டுக்கல்லையும் வறுத்து இதில் வச்சுருக்கேன். ஆறத்துக்கு பொடிச்சுக்க போகிறேன். அடுத்தது தேங்காய் வறுத்துக்க போகிறேன். தேங்காய் நல்லாவே வந்து உங்களுக்கு நல்லா ப்ரௌனாக ஆகலாம். கொப்பரை கிடச்சா கொப்பரையும் வந்து போட்டுக்கலாம். கொப்பரையாக இருந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூரணத்துக்கெல்லாம் வந்து கொப்பரை தான் வந்து எடுத்துப்பா, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம மெரூன் நல்லா ப்ரௌன் கலராக வந்து நம்ம இதை வந்து வறுத்துன்னு வரணும். இந்த ரவை இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பொடிச்சிக்க போகிறோம். அதையும் சும்மா ஒரு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இது பண்ணிக்க போகிறோம். இதை நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா நம்ம சவக்க வந்து வறுத்துன்னு விடுவோம். இதை சக்கரை வந்து எடுத்துருக்கோம் இல்லையா, ப்ரௌன் சுகர், அதை வந்து நல்லா பொடிச்சிக்க போகிறோம். அதையும் தான் வந்து வச்சுருக்கேன். சிம்லேயே வச்சு நல்லா அதை மெரூன் கலராக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியும். தேங்காய் அல்லவா, தேங்காய் வந்து கெட்டு போயிடும் இல்லையா? அதனால தான் நல்லா அதை மெரூன் கலராக நல்லா வறுத்துட்டு பூர்ணத்துக்கு வச்சுக்கும் போது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு சோமாஸ் ஒரு 10 நாளைக்கு கூட நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி வாசனை வந்து கெட்டு போயிடும் சோமாஸ். அதனால தான் சொல்கிறது தேங்காய் வந்து நல்லா வந்து வறுத்துடணும். ரவையுமே வந்து உங்களுக்கு அந்த சிறு ரவையாக இருந்தால் அப்படியே கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. நான் இருந்தாலும் ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்க போகிறேன். சின்னதாக தான் இருக்குது என்னோடய ரவை, இருந்தாலும் வந்து ஒரு ஓட்டு ஒரு திருப்ப திருப்பிட்டு போடலான்னு. கொப்பரை ஆகும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு, நல்லா ஒரு சூப்பராக இதுவாக இருக்கும். அது ஜாஸ்தி வந்து உங்களுக்கு வறுக்கணும்னு கிடையாது. ஏன்னா அது நல்லா காஞ்சது தானே உங்களுக்கு. சும்மா ஒன்று சூடாக்கினா கூட போதும். இதை வந்து நம்ம நல்லா வந்து மெரூன் கலரில் நம்ம வறுத்துக்கணும். எல்லாமே வந்து ஒரு ஒரு கப் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மாவு மேல் மாவு மட்டும் 2 கப்பு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு இது சரியாக இருக்காது, உங்களுக்கு ஜாஸ்தியாக தோணிச்சுன்னா நீங்கள் எல்லாம் பார்த்து அளவு மாத்திரம் பார்த்து கம்மி பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் எல்லாமே கூடுதலாக கொஞ்சம் ஒரு ஒரு கப்பாகவே எடுத்திருக்கேன். இந்த மேல் மாவுக்கு கீழே மாவு போரும் போராதிக்கு இருக்க வேண்டாமே, பூர்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வந்து எடுத்திருக்கேன். தேங்காவோட நல்லா அந்த ஈரப்பதம் போகணும், அதுதான் வேறு விஷயம் ஒன்றுமே கிடையாது. நல்லா அப்போ தான் உங்களுக்கு தேங்காய் அந்த வாசனையோட இதுவாக நல்லா கெட்டு போகாதக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருசாக்கிட்டு கொஞ்சம் வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே வறுத்துட்டா சரியாக இருக்கும். ஆஃப் பண்ணியாச்சு. சூட்லேயே வறுத்துக்கிறேன். அப்படியே விட்டால் தீஞ்சு போயிடும். அதனால் சூட்லேயே ஒரு வறுத்தேன்னா இதமாக கரெக்டாகிடும். தேங்காவும் நல்லா உங்களுக்கு சவந்துடும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து அரைச்சின்னு வந்துடும். இது ஆயாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. பாட்டுக்கு ஆறின்னு இருக்கட்டும். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துடுறேன். இப்போ பொட்டுக்கடலையை மிக்சியில் நல்லா பொடிச்சாச்சு. இப்போ ரவையும் ஒரு திருப்பு திருப்பின்னு வந்துடுறேன். பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சாச்சு. அடுத்தது வந்து ரவையும் வந்து ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துட்டேன். சும்மா ஒரு 2 திருப்பு திருப்பிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் இந்த தேங்காவை போட்டுருவோம்.
அடுத்தது சர்க்கரை வந்து பிடிக்கணும். ஏலக்காய் தூள் போடணும். போட்டாச்சு. சர்க்கரை வந்து பிடிச்சி வந்துடும். சர்க்கரை வந்து 2 கப்பு வந்து எடுத்துருக்கோம். 2 கப்பு கண்டிப்பாக வேணும். இது எல்லாமே ஒரு கப்பு எடுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அப்பதான் ஸ்வீட் வந்து இருக்கும். அதனால் 2 கப்பு வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே, நான் ப்ரௌன் சுகர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா, அதனால். இப்போ சர்க்கரையை வந்து நல்லா நைஸாக வந்து பிடிச்சாச்சு. அதையும் வந்து இதில் வந்து சேர்த்து விடுறேன். எல்லாமே சேர்த்தாச்சு. மிக்ஸ் பண்ணிவிடுவோம் நம்ம இதை. இப்போ இதில் ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஏலக்காய் பொடியை சேர்த்து விடுவோம். இவ்வளோதான், நம்மளோட பூர்ணம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து கலந்துட்டு சுகரெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்று வந்து பார்த்து நடுங்க. அடுத்தது இப்போ நம்ம வந்து சோமாஸ் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். மேல் மாவு தான் வந்து பரத்திக்க போகிறோம். இந்த சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட வந்து எடுத்துக்கலாம். வெல்லம் கூட வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாவே வந்து இருக்கும். கலராக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக கலராக இருக்கும். எல்லாமே போட்டு நல்லா அந்த வாசனையோட ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. சில பேர் கசகசாவும் வந்து சேர்ப்பா. கசகசா உங்களுக்கு பிடிக்குன்னா நீங்கள் கசகசாவும் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு பிடிக்காதுங்கிறனால நான் வந்து சேர்த்துக்கல. கூட கசகசாவும் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒரு டேஸ்ட்டுக்கு தான். ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் வேணும்னு தோணிச்சுன்னா நீங்கள் சர்க்கரை வந்து போட்டுக்கலாம். எங்களுக்கு கரெக்டாக இருக்குது எனக்கு. அவ்வளோதான், நம்மளோட மேல் மாவு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் இந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து பரத்திக்கிறதுக்கு பார்ப்போம். மாவு பரத்தலாம். இப்போ நம்ம மாவு வந்து இட்டுக்கலாம். வந்து பரத்திருக்கேன். ஒரே லெவலாக வரத்துக்காக இந்த மூடியை வச்சு நான் வந்து இதை வந்து அப்படியே எடுத்துடுறேன்.
இப்போ இதை மாவில் பூர்ணம் வந்து வச்சுப்போம். இப்போ இதை அப்படியே ஓரமெல்லாம் வந்து நம்ம நெய் தடவிட்டு ஓரமெல்லாம் வந்து அப்படியே நெய் தடவி விடுவோம். அவ்வளோதான். இதை வந்து நான் உங்களுக்கு கையிலே வந்து செஞ்சு காட்டுறேன். பாருங்க, நம்மளோட சோமாஸ் நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாமே வந்து பரத்திப்போம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர்க்கில் தான் வச்சு அழகாக வந்து கையாலே வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். மாவு சும்மா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒத்திக்க தான் மட்டும்தான் வந்து எடுத்துக்கிறேன். இது ஒரே லெவலாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ரவுண்டை வச்சு இப்படி வந்து பண்ணுறோம். பாருங்க, ஓரமெல்லாம் அப்படியே நெய் வந்து தடவி விடுவோம். ஒட்டுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். பூர்ணம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வச்சுக்கிறேன். போட்டுட்டு இப்படி நல்லா நம்ம கையால் ஒரு அழுத்த அழுத்தி மூடிடுவோம். மூடிட்டு அப்புறமா அந்த ஃபோர்க்கால் இப்படி ஒரு அழுத்தம் எல்லாத்துலேயும். அவ்வளோதான். வந்து பாருங்கள், நம்மளோட சோமாஸ் சூப்பராக வந்து ரெடி ஆயிருக்கு. நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நம்ம எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பரத்திட்டு பார்ப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிட்டு அப்புறமா போட்டு எடுப்போம். எண்ணெய் வந்து ஒரு பக்கம் வந்து வச்சிடலாம். பாட்டுக்கும் எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்கட்டும்.
இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதுவும் வந்து கிடைக்கிறது கடைகளில் சோமாஸ் சச்சலமும் வந்து கிடைக்கிறது. அதுவும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நான் வந்து அப்படியே கையிலே வந்து பண்ணுறேன், உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இதே மாதிரி எல்லாமே பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு பொரிக்கும் போது. இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்கேன் நான். மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 15 பீஸ், இன்னும் ஒரு 3 கூட இருக்குது பண்ணுறதுக்கு. மொத்தமே ஒரு 15 தான் வந்து வந்தது 2 கப்புக்கு. சூப்பராக வந்து நான் கையிலே வந்து மோல்டு பண்ணி வந்து வச்சுருக்கேன். அதாவது மோல்டு வந்து என்கிட்ட இல்லை, அதனால் நான் கையிலே வந்து பண்ணியிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிடுது. எண்ணெய் வந்து நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, காஞ்சிடுது. இப்போ நம்ம அதை வந்து போட்டு எடுத்துப்போம். ஒன்று ஒன்று அப்படியே நம்ம போட்டு எடுத்துப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சாச்சு. நான் வந்து சிம்லேயே தான் வந்து வச்சுருக்கேன். நல்லா பொரிச்சு எடுக்கணும் அல்லவா. அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம வந்து போடுவோம். சிம்மில் ஆக்கிடுவோம். நல்லா வேகணும், உள்ளே வெளியில நல்லா வேகணும். சிம்மில் ஆக்கிட்டு இந்த அப்படியே மொல்ல மேலே எண்ணெய் எடுத்து எடுத்து விடுவோம். நல்லா அது வந்து உள்ளுக்குள்ளே நல்லா வந்து வேகணும், மேலே வேகணும் நல்லா. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மொல்ல அப்படியே பொரிச்சு எடுப்போம். நல்லா அது கலர் மாதிரி நல்லா அது பாருங்கள், அது மேலே எலும்பி எலும்பி வந்திருக்கு இல்லையா, நல்லா கலர் மாதிரி பொரியணும் நல்லா. இடைக்கிடைக்கு திருப்பி விட்டால் போதும். ஆகட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா கலர் வந்து மாறி எடுத்து நல்லா கோல்டன் கலராக எடுத்து இப்போ இதை வந்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துப்போம். நான் வந்து ஆயில் தான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வடிய விட்டு இங்கே பாருங்கள், நம்மளோட சோமாஸ் நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இப்போ சூடாக இருக்கும், உடச்சி காட்ட முடியாது. இப்போ அடுத்தது வந்து போட்டுப்போம். மூணு மூணாக வந்து போட்டு எடுத்துக்கிறேன் நான்.
பாருங்க, சவுண்டு கேட்குறதா? நம்ம உடைக்க முடியாது, நல்லா ஒரு சூடு இருக்கும். சோமாஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. ஆகட்டும், இதே மாதிரி இதை நான் வந்து பொரிச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நான் வந்து எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்துருக்கேன். இன்னும் 4 கூட இருக்குது போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு. நான் 3 இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் வந்து பண்ணியாச்சு. அதையும் வந்து பரத்தி எடுத்தாச்சு. மூணுமே சூப்பராக வந்து வந்திருக்கு. காட்டுறேன் உங்களுக்கு ஒன்று உடச்சி. கொஞ்சம் இது வந்து ஆறி இருக்குது. நல்லா பொறுமையாக வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளெல்லாம் மாவு, ஏன்னா நம்ம கோதுமை மாவு வந்து போட்டிருக்கோம். நல்லா சிம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கணும். உள்ளுக்குள்ளேயே வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டே காட்டுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் பொரிச்சு எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சிம்மிலே போட்டு எடுத்தால் தான் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே மாவு, என்ன நம்ம கோதுமை மாவு வர சேர்த்துருக்கோம், நல்லா வந்து வேகும். உள்ளுக்குள்ளேயும் இந்த இடமெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே நல்லா வந்து வேகும். இது வந்து நல்லா தான் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே பொரிச்சிட்டு காட்டுறேன். என்னோட மைதா மாவில் இன்றைக்கி என்ன ஸ்வீட் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னா சோமாஸ். இதே மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு பார்ப்போம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாவே வந்து வந்திருக்கு. ஆறினா நல்லா வந்து உங்களுக்கு இதுவாக போயிடும். சின்னதாக கேட்குறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கையிலே தான் வந்து சோமாஸ் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, நல்லாவே வந்து வந்திருக்கு. அடுத்த நாளே வந்து பொரிச்சிடுறேன். இங்கே பாருங்க, நம்மளோட தீபாவளி ஸ்பெஷல் மைதா மாவு கோதுமை மாவும் சேர்த்து கலந்த ஒரு சோமாஸ் சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே வந்து வந்திருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு லைக்கும் கமெண்ட்ஸும். இனி நம்ம அடுத்து வேற ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.